ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் தியாகராஜர் கோயிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவாரூர் அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அந்த ஞாபகம் வர்றது திருவாரூர் தேர். அந்த தேர் திருவாரூர் தியாகராஜருடைய தேர். அந்த கோயில் தான் இந்த ஊரோட சிறப்புன்னே சொல்லலாம். இந்த கோயில் மிக மிக பழமையான கோயில், மிக பிரம்மாண்டமான கோயில். இந்த பிரம்மாண்டத்துக்கான காரணத்தை நான் பின்னாடி சொல்கிறேன். இது முன்னாடி மகேந்திர பல்லவனால் செங்கற்களால் கட்டப்பட்டதாகவும் பின்னால் இடை இடைக்கால சோழர்களால் கற்கோயிலாக மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மூன்றாம் குலோத்துங்கன் வந்து கோபுரங்கள், அதுக்கப்புறம் அந்த சோழர்கள் வந்து கோயில்களை வந்து விரிவுபடுத்தி கற்றளி கோயிலாக, அதாவது கற்கோயிலாக மாற்றினதாக சொல்லப்படக்கூடிய ஒரு கோயிலாகவும் மிக பிரம்மாண்டமாகவும், ஏன் திரும்ப திரும்ப மிக பிரம்மாண்டம் மிக பிரம்மாண்டம்னு சொல்கிறோன்னா, இந்த கோயிலில் மொத்தம் ஒம்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், இருபத்தி நாலு உட்கோயில்கள். நீங்கள் தியாகராஜர் கோயிலுக்குள்ளே வந்தீங்கன்னா சுற்றி இருக்கிற உட்கோயிலை பார்க்கறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அதுவும் பன்னெண்டு உய உயர மதில், பன்னெண்டு மண்டபம் இருக்குது, பதினஞ்சு தீர்த்த கிணறுகள் இருக்குது,
யாரு கல்யாணத்துல மாப்பிள்ளை தோழனா வைக்கிறா?
முந்நூற்றி அறுபத்தஞ்சி
போய் தூங்கிட்டு இருக்கான் மாப்பிள்ளை தோழனா.
சிவ் சிவலிங்கங்கள் பார்க்க முடியும், எண்பத்தாறு விநாயகர்கள், மூணு தோட்டம், மூணு பிரகாரம். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய உட்கோயில்கள். அந்த நம்ம உட்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய உட்தெய்வங்களுக்கான கோயில்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ கோயில்கள் அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பெரிய கோயிலுங்க. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கோயில், மிக பிரம்மாண்டமான கோயில். இதை நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஆகும். ஏன்னா எல்லா கோயிலும் என்னென்ன இருக்குது, என்னென்ன தெய்வம் இருக்குன்னு பார்க்கறதுக்கு மினிமம் ஆகுது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஆகும். இது ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி இருக்கும். எந்த தெய்வம் இங்கே இருக்குன்னு ஒரு கோயிலில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா நிச்சயமாக செலவாகும். அவ்வளோ பெரிய கோயிலுங்க இந்த கோயில்.
ரொம்ப அமைதியாகவும் இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரொம்ப மிக பிரம்மாண்டமாகவும் காட்சியளிக்குது. இந்த கோயிலில் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். இங்கே ரெண்டு சிவன்கள் உண்டு. ஒன்று வான்மீகிநாதர், இன்னொன்று தியாகராஜர். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் தியாகராஜர் வணங்கக்கூடிய மிக முக்கியமான ஆலயம். வழி கொடிக்கம்பம், அதுக்கப்புறம் அவர் வீட்டிற்கக்கூடிய ராஜகோபுரம், சாரி அவர் வீட்டிற்கக்கூடிய கோபுரம். இதுக்குள்ளே தான் நம்ம போய் சென்று சிவபெருமானை வழிபட முடியும். இங்கே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்கக்கூடிய சிற்பங்களும் மிக அழகாக தத்ரூபமாகவே இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்குது. ரொம்ப ஓவர் டெக்கரேட்டிவ், ஓவராக செதுக்குன மாதிரிலாம் இல்லை. பார்க்கும்போது அழகாக ஒரு கண்ணை கவரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சிற்பங்களாகவும் அதை வடிவமைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாகவும் சிறு பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்ற தோன்ற அளவுக்கு சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. நான் சொன்னல முன்னாடி ஒம்பது ராஜகோபுரங்கள் அப்படின்னு சொன்னால எண்பது விமானங்கள், அந்த மாதிரி ஒம்பது ராஜகோபுரம். இந்த கோயிலோட சதுரமும் எழுத்தாப்புல இருக்கக்கூடிய, நீங்கள் வரும்போது ஒரு வீடியோ தொடக்கத்தில் பார்த்துருப்போம், அந்த குளமும் ஒரே அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் குளமே பெரிய அளவு, அதே அளவு இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறது. அப்பயே நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த கோயில் எவ்வளோ பெருசு அப்படின்னு. மேலும் இந்த கோயில் இருக்கக்கூடிய உட்புறங்கள் பார்க்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ கோயில்களில் சின்ன சின்ன கோயில்கள் எப்படி இவ்வளோ தூரம் இந்த கோயிலில் சுற்றி அமைச்சாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஆச்சரியமாகவே இருக்கும். ஏன்னா சுற்றி அவ்வளோ உட்கோயில்கள் இருக்குது. நீங்கள் நாலு நம்ம சில கோயில்கள்லாம் பார்த்தோன்னா உட்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கோயில் இருக்கும், அடுத்து ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே ஏகப்பட்ட கோயில், உட்கோயில், அவ்வளோ கோவில். இப்போ நீங்கள் வீடியோ கொஞ்சம் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி இருக்கும், பார்த்துட்டீங்கன்னா தெரியும். மனுநீதி சோழன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மாடு வந்து நீதி கெட்ட ஒரு சோழன் வழங்கினதாக சொல்லக்கூடிய மனுநீதி சோழன். இந்த மனுநீதி சோழனுக்கு தீர்ப்பு வழங்கி அந்த தீர்ப்பு வழங்கினார்ல மனுநீதி சோழன், அந்த இடம் தான் இந்த இடம். அந்த மாடுக்கு வழங்கக்கூடிய தீர்ப்பு வழங்கி இடம் இந்த இடமா. இது போன்ற பல விஷயங்கள் இருக்கு. இந்த திருவாரூர் வந்து தேவாரங்களுக்கு கூட இந்த கோயிலை இந்த ஊரை பற்றி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால சிதம்பரத்தை விட இது மிக பழமையான கோயில் அப்படின்னு தேவாரத்தில் அப்பர் சொன்னதாகவும் சொல்லப்படுது. அதனால இங்க இந்த கோயில்ல தேவாரம் பாடும்போது திருச்சிற்றம்பலம் சொல்ல மாட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த கோயிலோட தலவிருட்சம், சிவப்பு பாதிரி. இந்த கோயில் நீங்கள் திருவாரூர் பக்கம் போனால் நிச்சயமாக போய் பாருங்கள். கொஞ்சம் டைம் ஆகும் தான், ஆனால் நின்று அழகாக அந்த கோயிலை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாகவும் நிம்மதியாகவும் இருக்கும்.
கொஞ்சம் டைம் எடுக்கும். நின்று பொறுமையாக அழகாக அமைதியாக ஒரு கோயிலை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த இடத்துக்கு போனால் மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்கள் போனீங்கன்னா போயிருந்து உங்களுக்கு அது மாதிரி ஃபீல் கிடைச்சா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இன்னும் போகாதவங்க நிச்சயமாக போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.